Welcome to Jackie Cinemas. Jackie Cinemasல இந்த எபிசோடில் Uriyadi திரைப்படத்தினுடைய வீடியோ மிஸ் பார்க்க போகிறோம். Uriyadi அப்படின்னா என்னென்னா, தயிரை வந்து உரியில் கட்டி வச்சுருப்பாங்கன்னுவாங்க. அதுக்கப்புறம் வந்து திருவிழாவில் வந்து மேலே வந்து பானையில் வந்து தண்ணி வச்சு மேலே கட்டி வச்சுருவாங்க. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி சுற்றி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் போய் அடிக்கிறதா Uriyadi அப்படின்ற சொல்லுவாங்க. இதில் என்ன பேஸ்னா, அந்த படத்தில் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும். யார் எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. ஆனாலும் வந்து இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும், இலக்கை அடைக்க வேண்டும், அடிக்க வேண்டும். அதுதான் Uriyadi திரைப்படத்துடைய கதை என்னன்னு பார்த்துடலாம். இந்த திரைப்படம் 1990இல் நடப்பதாக கதை அமைக்கப்பட்டுள்ளது. ஜாதிய வன்முறை எப்போ தொடங்குச்சுன்னா 1990க்கு மேலே தான் வந்து தமிழகத்தில் வந்து ஜாதி கட்சிகள் எல்லாமே புற்றிசல் மாதிரி துவங்க ஆரம்பிச்சது. ஸோ இதுதான் அந்த படத்தோட பேஸு. 4 நண்பர்கள், அவங்க வந்து இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு தாபாவில் தான் போய் தண்ணி அடிச்சுட்டு ஜாலியாக வீக்கெண்ட்ஸ்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. சில நேரத்தில் வந்து வீக் டேஸில் கூட என்ஜாய் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்பொழுது அங்கே சில பல பிரச்சனைகளை அந்த தாபாவில் சந்திக்கின்றார்கள். அது அவருடைய வாழ்க்கையே புரட்டி போடுகின்றது. அதற்கு சாதி சாயம் பூசப்படுகின்றது. அதிலிருந்து அந்த இன்ஜினியரிங் கல்லூரி மாணவர்கள் எப்படி வெளிவந்தார்கள் என்பதுதான் இந்த Uriyadi திரைப்படத்துடைய கதை. படம் வந்து நிறைய லோ பட்ஜெட் படம்லாம் வரும், சிலலாம் உட்கார முடியாது. அதை விட அந்த படத்தோட press meet லாம் பார்த்தீங்கன்னா படத்தை பற்றி புகழும் தள்ளுவாங்க. ஆனால் அதனுடைய 1% கூட படத்தில் இருக்கவே இருக்காது. பட் இந்த திரைப்படம் என்னை ஆச்சரியப்படுத்தியது. காரணம் என்னன்னா, ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு குறும்படம் பார்க்குற மாதிரி ஒரு ஆர்வ கோளாறுல ஏதோ ஒரு படம் எடுத்திருக்காங்கன்ற மாதிரியான ஒரு ஃபீல்டில் தான் போயிட்டுருக்கு. ஆனால் மைம் கோபி இந்த மாதிரி கேரக்டர்ஸாக உள்ளார ஒரு ஒரு கேரக்டர்ஸாக ஒரு ஒரு கேரக்டர்ஸாக என்ட்ரா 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 இந்த படம் வேறு தளத்திற்கு செல்கின்றது. முதல் படத்திலே வந்து vijayakumar வந்து படத்தை தயாரிச்சிருக்காரு, இயக்கியிருக்கிறாரு, நடிச்சிருக்கிறாரு. அதெல்லாம் பெரிய விஷயம். அதெல்லாம் அது வந்து ஃபர்ஸ்ட் படத்திலே வந்து தான் நினச்சதை காம்ப்ரமைஸ் பண்ணாமல் களமிறங்கியிருப்பதற்கு நம்மளுடைய பாராட்டுகளை vijayakumarக்கு தெரிவித்துக் கொள்வோம். ரொம்ப ரேர் கேசஸ் அந்த மாதிரி. இன்னொன்று, இவங்க இந்த கதையை தவிர்த்து வேற எந்த இடத்துலையும் கிளை கதைகளில் இவங்க நுழையாமல் இருந்தது தான் இவங்களுடைய படத்தோட மிகப்பெரிய பலம். இந்த காதல் கூட ஒரு விஷயத்தில் ஒன்று வருது, ஆனாலும் கூட அதை வந்து ரொம்ப மெலிசா லைட்டாக அந்த பிரேக்கப்பை கூட ஒரு பெரிய காரியங்களுக்கெல்லாம் தேடி போகலை. எல்லாத்தோட இந்த படத்தில் இருக்கிற கதை மாந்தர்கள் இருக்காங்களே, ரொம்ப இயல்பாக இருக்கின்றார்கள். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். பஸ்ஸில் சீண்டிட்டு யூடிசிங் பண்ணிட்டு உதவாங்கிற அந்த கேரக்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் படத்தோட கீயான இன்னொரு வன்மத்தோட அலையிற ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் அவ்வளோ கேஷுவல்ஸ். அதாவது பணக்கார பசங்க இருப்பானுங்க, அவனுக்கிட்ட வந்து எவ்வளோ அட்வைஸ் பண்ணாலும் அவனுக்கு கேட்க மாட்டான். அவனுக்கு நினச்சது தான் சரி, அவன் வாழதான் சரின்ற மாதிரி உடம்பெல்லாம் பார்த்துக்கோப்பா அப்படிலாம் சொல்கிறப்ப அட்வைஸ் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு பார்த்தா கார்லேயே வந்து ஒரு ஐட்டத்தை வச்சு சுற்றிட்டு இருப்பான், கஞ்சா அடிப்பான். அதை வந்து அவ்வளோ தத்ரூபமாக காமிச்சிருக்காங்க. இன்னொன்று, ஏ சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க அப்படின்றதுக்காக நிறைய பேர் பயந்து பயந்து அவங்களுடைய கலைத்திறனை அழித்து கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி இல்லாமல் போல்டாக மொதல் படத்தில் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாலும் பரவாயில்லன்னு நான் நினச்சதை எடுத்த ஒரு விஷயத்துக்காக vijayakumarக்கு நம்மளுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ளலாம். இன்னொன்று, இந்த படத்தில் இருக்கிற சண்டை காட்சிகள்லாம் அவ்வளோ இயல்பாக யதார்த்தமாக இருக்குது.
ஒரு கமர்ஷியல் மூவியில் ஒன்றா வந்து ஒரு ஹீரோயிசத்துக்கு வந்து ஒரு பேக்ட்ராப் மியூசிக்லாம் கொடுத்து சும்மா தட்ட டட்டன் ஒரு, அதாவது ஹார்ட் டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா வேண்டாம் வந்து ஃபஸ்ட்டு அந்த என்ட்ரி அந்த பொண்ணை வந்து பர்ஸை பிடிக்கின்னு போவாங்க. அப்போ அவர் போடுற அந்த சண்டை வந்து அவ்வளோ சூப்பர். ஒரு ஹீரோயிசத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வந்து நான் அந்த சீனை சொல்லுவேன். அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ஒரு இயல்பாக ஒரு அது எஸ்பெஷலி அந்த இன்டர்வல் பிளாக் சண்டை காட்சி இருக்கு பாருங்க, ஆசம்னு சொல்லுவேன். அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காங்க. நம்ம படம் தான் பார்க்குறோமா அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்னொன்று ரொம்ப எலாபரேட்டாக இவங்களுக்கு எப்படி விஷயங்கள்லாம் தெரியுன்றதுக்கெல்லாம் வந்து காட்சிகள் வைக்காம அந்த பார் பையன் வந்து எடுத்துன்னு போகிறப்ப அவன் போகிற இடங்கள்லாம் தான் அந்த விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. அது மூலமாக இவங்களுக்கு ரிவீல் ஆகுதுன்றதெல்லாம் வந்து காட்சிகளை வந்து விவரிக்காம, அதான் இப்படி போய் அவன் போய் சொல்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லாமல் அதுக்கான அந்த மாதிரி ஒரு திரைக்கதை அமைச்சது வந்து ஹேட்ஸ் ஆஃப். ஒரு ஜாதி சங்கம் எப்படி மெல்ல மெல்ல வேரூன்றி அது வளர்ந்து எப்படி அது வந்து தமிழக அரசியலில் வந்து கடை பரப்புது அப்படின்றதையும் அழகாக போகிற போக்குல இந்த திரைப்படத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு காலேஜ், அந்த காலேஜோட என்ட்ரன்ஸ், அந்த காலேஜில் இருக்கிற ஒரு கிளாஸ் ரூம், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹாஸ்டல், ஹாஸ்டலில் இருக்கிற ஒரு 2 ரூமு, அதுக்கப்புறம் அவங்க குளிக்கிற பாத்ரூம், டாய்லெட் ரூம்ஸு, அதன் பிறகு ஒரு தாபா. இதை வச்சுக்கிட்டு இவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு சுவாரஸ்யத்தை ஒரு திரைக்கதையில் வந்து கொடுத்து முதல் படத்திலே வந்து அட்டம் பண்ணிட்டு இருக்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. எல்லாத்த விட 1990ல் கதை நடக்குது அப்படின்றத விட அந்த டைமில் யார் யாரெல்லாம் ஹீரோயின், ஃபேமஸான ஹீரோயின்லாம் இருந்தாங்களோ அதெல்லாம் வந்து போஸ்டர்ஸ், மிக முக்கியமாக சிம்ரன், அந்த ராஜசுந்தரம் மாஸ்டர் கூட ஆடுற அந்த சாங்கோட போஸ்டர் பச்சை கலர் அதெல்லாம் வந்து வச்சிருக்கிறது. ஒரு ஹாஸ்டல் வந்து எப்படி இருக்கும், ஒரு பாய்ஸ் ஹாஸ்டலுக்கு என்ன மாதிரியெல்லாம் ஃபோட்டோஸ், என்ன மாதிரி அந்த காமத்திற்கான தீனிகள்லாம் போகும் அப்படின்றது. வில்லன்ஸ் கூட வந்து ரொம்ப அழகாக வந்து அந்த இந்த கேரக்டர், பைத்தியக்கார கேரக்டர் மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. மிக முக்கியமாக கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இந்த திரைப்படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபர் வந்து பால் லிவிங்ஸ்டன்ஸ். அதாவது ஃபஸ்ட்டு 2-3 ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ வந்து ஒரு குறும்படம் பார்க்குற ஒரு ஃபீலை கொடுத்தாலும் அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக காட்சிகளில் அவங்க வந்து கவனம் செலுத்தும் பொழுது இன்னும் வந்து ரொம்ப இயல்பாகவே படத்தோட வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரியான ஒளிப்பதிவு இந்த திரைப்படத்திற்கு வந்து மிகப்பெரிய பலம். இந்த மாதிரி திரைப்படங்கள், இந்த மாதிரி அட்டம்ப்ட் நிச்சயமாக தமிழ் சினிமா வரவேற்க வேண்டும். இந்த திரைப்படத்தை அனைவரும் தியேட்டரில் சென்று கண்டு ரசியுங்கள். இந்த திரைப்படத்துக்கு Jackie Cinemas அளிக்கக்கூடிய மதிப்பெண் 5க்கு 4. வேற என்ன, இந்த தளம் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு திரைப்படத்தினுடைய வீடியோ விமர்சனத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.